அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஒரு அடி தொட்டு ஒரு அடியாய் இவ்வுலகமதை மாற்றுகின்ற சித்தனே உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு ஒரு அடி கோரக்கனும் ஒரு அடி புஜண்டனும் இணைந்து நல் வாழ்த்துக்களை உமக்கு இவ்வதிகாலை வேளைதனில் வழங்க நல் வளமையாய் வந்தமர்ந்தோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் பேழைதனில் நற்பேழையாய் பொக்கிஷ பேழையாய் பேரானந்தம் கொடுக்கின்ற அருள் பேழை அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற நாடி பேழை அது உம் நாடிக்குள் இருக்கின்ற அரும் பேழை. அப்பேழையது உம்மையே தஞ்சமென்று நாடுவோர்களுக்கு பகிரப்படுகின்ற அந்நிலை உண்மை ஊர்ஜிதமாய் நடந்து கொண்டிருக்க நடந்த நிலையெல்லாம் உயர்நிலை என்பதை எண்ணிக்கொண்டு உம்மையே தன் வாழ்நாள் முழுவதும் தஞ்சமென்று இருக்கின்ற ஒவ்வொரு மாந்தர்களுக்கும் உயர்நிலைதனை தாரை வார்த்து கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். படிப்படியாய் ஒவ்வொருவன் படிக்க வேண்டும், களி என்பதை படிக்க வேண்டும். களி என்பதை படித்தால்தான் அக்களியிலிருந்து எவ்வாறு ஒருவன் தம்மை அகற்றி கொள்ள முடியும் என்பதை அவன் அறிய முடியும் என்ற நிலைக்கு இக்களிதனை படைத்தவனாகவே நீர் இருக்க களியென்ற நிலை எவ்வாறு உருவாகியது, அக்களியின் நிலை ஆரம்ப நிலை என்ன, அதன் அந்த நிலை என்ன என்பதை பூரணமாய் உணர்ந்த பூரண சித்தனே புஜண்டன் வாழ்த்துகின்றோம். முழு நிலையாய் உம் நிலை அது வளர்ந்து நிற்க சிவமகா வாலை சித்தன் முழுமையாய் எழுந்து நிற்கின்ற வேளையது இவ்வையகம் கலியது மாறி நிற்கின்றதின் அருள்நிலைதனை அது உணரும். உணர்கின்ற பொழுது உணர்வில்லா இக்கலிதனில் தம்முடைய மனம் போன போக்குதனில் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் சித்தன் போக்கு என்று சிந்தையது பிற பிதறி அவர்கள் அலைந்து கொண்டிருக்க அந்நிலையெல்லாம் மாறி உண்மையான சித்த நிலை அது சிவமகா வாலை சித்தன் என்று கொடுத்து கொண்டிருக்கின்ற அருள்நிலை என்று உம் சிவசபையை நாடி நீரே சபையென்று நாடி வந்து நிற்கின்ற அருமாந்தர்களை அரவணைத்து அருள் ஞானம் கொடுத்து உயர் ஞானம் அது சிவனை அறிகின்ற சித்த ஞானம் அதை அவர்களுக்கு கொடுத்து நல்வழிப்படுத்துகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கோரை புல்லாய் அகங்கார பாறை எதற்குள் சிக்கிய கோரை புல்லாய் இக்கலியுக மாந்தர்கள் களியென்ற கல்லுக்குள் அவர்கள் சிக்கி கொண்டிருக்க சிறு கோரையாய் அவர்களை நல் கூராயுதம் கொண்டு அறுத்தெடுத்து அதனை பக்குவப்படுத்தி அதன் அதனை படுக்கையாகவும் நல்நிலை செய்கின்ற உயர்நிலை பொருட்களாகவும் அவற்றை மாற்றி அமைத்து அவர்களை நல் பயனுக்கு கொண்டு வருகின்ற நல் சித்தனே அவ்வாறு இக்கலியுக மாந்தர்களை நல்நிலையாய் தேர்ந்தெடுத்து அவர்கள் எவ்வளவு பெரிய கர்மவினை சுமந்திருந்த பொழுதும் அவ்வினைகளெல்லாம் எங்களுக்கு பெரிதல்ல, எமக்கு வேண்டியது எம்மை ஏற்று இவ்வையகமதில் யாம் கொண்ட நிலைதனை ஏற்றி வைக்க வேண்டும். அதற்கு உள்ளுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை ஏற்றி வைக்கின்றோம். சென்று ஒவ்வொரு இடமும் அதனை ஏற்றி வைக்க ஏற்றுகின்ற ஒளிதனில் ஏற்று நிற்போர் யாவரும் நல்நிலையாய் கலியிலிருந்து மாறி நிற்கின்ற அருள் வரமதையும் நீர் சூட்சமமாய் கொடுக்கின்ற அந்நிலைக்கு சீடர்களை தயார் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று கோரக்கன் வாழ்த்துகின்றோம். பசுவது சினையாய் இருக்கின்ற பொழுது உள்ளுக்குள் கன்று இருக்கும். அதுபோல் இன்று யுகமாற்ற சேனைக்காக காலம் பொறுத்து உள்ளுக்குள் கலியுக மாந்தர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை நல் சீடர்களாய் சேனைக்கு தயார் செய்கின்ற சித்தனே, அவையெல்லாம் சினையாய் இருக்கின்ற பசுவிலிருந்து கன்று வெளிவந்த பொழுது இருக்கின்ற நிலையது போல் உயர்நிலையாய் உம் சேனைப்படை இவ்வையகமதில் வெளிப்படையாக இன்னும் பல்வேறு மாந்தர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்ற பொழுது தெரியப்படுகின்ற பொழுது அந்நிலை உயர்நிலை என்று உம்மை நாடி பல மாந்தர்கள் தம் உள்ளமதை உதறிவிட்டு தம் உள்ளத்துக்குள் உம்மையே உறுதுணையாய் பிடித்து கொண்டு வந்து நிற்கின்ற அருள் வரமதை இக்கலியுக மாந்தர்களுக்கு கொடுத்து அந்நிலைதனை விரைவாய் கொண்டு வரச் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிறிய வாலை சித்தனா இவன் அல்லது சீரிய வாலை சித்தனா இவன் அல்லதேல் இவ்வையகமதை உண்மையாய் சீர்படுத்த முடியுமா இவனால் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்க, உருவில் வேண்டுமானால் சிறிய வாலை சித்தன் போல் அகத்தியனின் வடிவில் அமர்ந்திருக்கலாம். ஆனால் அகத்தியனையும் உள்ளடக்கி அண்ட பிரம்மாண்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு சித்தனாய் அமர்ந்திருக்கின்ற வாலை சித்தனே, நீர் அருள்நிலையாய் பெருநிலையாய் பேரானந்தம் கொண்டு இவ்வண்ட வடிவுக்கும் உம்மால் மாற முடியும், அணுவிலும் அணுவான அளவிற்கும் உம்மால் மாற முடியும் என்ற பொழுதும் எமக்கு இக்கலியுகம் அதில் யுகத்தை மாற்ற வேண்டுமென்றால் அதற்கு இப்பிண்ட வடிவம்தான் வேண்டுமென்று இவ்வடிவுதனில் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு இவ்வடிவுதனில் வந்தவனே உம் வடிதனை இறுக பற்றி நிற்போர் யாவருக்கும் வினையது பற்றுவது போல் இருந்த பொழுதும் அவையெல்லாம் வினை பற்றவில்லை. அவர்களுக்கு என்றும் வினைபற்றா நிலைக்கு அவை அனைத்தையும் மிக எளிதாக கரைக்கின்ற அருள்நிலை பாக்கிய நிலைகள் என்று அறிவிக்க நல்நிலையாய் சூட்சமமாய் சூட்சமத்தை எடுத்துரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
அவ்வாறு நீர் சீரிய சித்தனாய் இவ்வையகமதில் பிற மாந்தர்களுக்கு சிறியவன் போல் தெரிந்தாலும் நீரே அவ்வண்ட பிரம்மாண்ட நாயகன் என்பதை உணர்கின்ற மாந்தர்கள் உம்மை பெரியவனாக பெருமகா வாலை சித்தனாக நினைத்து கொண்டிருக்கின்ற அந்நிலை உயர்நிலை அந்நிலைதனை அவர்கள் ஏற்று வழிநடத்தி எக்காலத்திலும் வழியது மாறிவிடாது உம்மை மனதுக்குள் வைத்து சென்று செல்கின்ற பொழுது வழிமாற செல்ல வேண்டுமென்றால் உம்மை விட்டு அகன்று அல்ல, எங்கும் செல்ல வேண்டும், உம்மோடு இணைந்தே இருக்க வேண்டும் என்ற நிலையும் அல்ல. எங்கு சென்ற பொழுதும் உம்மை எக்காலத்திலும் மறவாத மனமிருந்தால் போதும் அவர்கள் அவர்கள் வழிமாறி செல்லா அருள்நிலை அதுவே என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலைகளெல்லாம் வேண்டுமென்றால் அதற்கு நல் பொறுமை நிலை வேண்டுமென்று இவ்வையக மாந்தர்களுக்கு அறிவுறுத்த நல் பொறுமையின் வடிவாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆனால் எமக்கு பொறுமையும் கிடையாது. ஆனால் பெருநிலை வேண்டுமென்றால் அதற்கும் வழி உண்டு என்பதை சூட்சமமாய் கண்டறிந்த சித்தனே அந்நிலையின்படியும் சிற்சில மாந்தர்களுக்கு அந்நிலைதனை கொடுக்கின்ற சித்தனே ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வடிவோனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். காலத்தையும் நீட்டிக்க முடியும், அக்காலத்தையும் குறுக்க முடியும். அவை எவனால் முடியும்? அக்காலம் எது என்பதை உண்மையாய் உணர்ந்த அக்கால தேவனாய் அமர்கின்ற ஒருவன் நானென்ற நிலைதனை விட்டு இவ்வண்ட பிரம்மாண்டம் பிரபஞ்சம் முழுவதும் யாமே என்று இருக்கின்ற ஒரு நிலையில் உள்ளவனால் காலத்தையும் மாற்ற முடியும். நல் கனிந்த உள்ளம் கொண்டவனாய் அவன் நினைத்த நிலைக்கு யுகத்தையும் மாற்றி அமைக்க முடியும் என்ற நிலைக்கு யுகமாற்ற அவ்வண்ட பிரம்மாண்ட நாயகனின் வடிவாய் சிவமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று கோரக்கனும் புஜண்டனும் நல் அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். உண்மையாய் உயர்நிலைக்கு ஒவ்வொருவரும் தம்மை தயார் செய்து கொண்டிருக்கின்ற இக்கலியுகம் கலியுகத்தில் உண்மையான உயர்நிலைகளுக்கு உம்மை அறிந்தும் உம்மை அறியாமலும் சூட்சமமாய் அவர்கள் நல்வழிதனில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் மாந்தர்கள் ஆங்காங்கு. அவர்களெல்லாம் ஏன் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் தெரியாமல் ஏதோ யாம் செய்கின்றோம், அதனால் இது நடங்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்று அமர்ந்திருக்க அவர்களை சூட்சமமாய் உம் கணங்களே அவ்வாறு செய்ய வைக்கின்றன. செய்ய வைத்து அவர்கள் மனமது திருந்தி இருக்கின்ற பொழுது உம் சிவசபை எங்கு திரும்பினாலும் இருக்கின்ற நேரமதில் அவர்களும் சிவசபை நாடி வந்து நல் திருந்திய மனதோடு தெளிந்த மனதோடு உம்மோடு உம் பணிதனை மேற்கொண்டு யுகமாற்றமதை மாற்றுகின்ற நல் பணிதனை செய்து நிற்கின்ற அருள் வரமதை அவர்களுக்கு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
வரமது வேண்டும், அது நல்வளமாய் வேண்டும் என்ற நிலைக்கு கேட்ட நிலைதனை கேட்டவாறே கொடுக்கின்ற கருணாகரனே நீர் வாழி, கருணையின் வடிவோனே நீர் வாழி. வரம் பெற வேண்டும், அதற்கு வாலை சித்தனின் வடிவாய் அமர வேண்டும் என்ற நிலையே ஒரு நிலை அவனிடமிருந்து வரம் பெற என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம் நிலையில் அமர வேண்டும், நீராக அமர வேண்டும். உம்மை உள்ளுக்குள் வைத்திருக்கின்ற பொழுது நானென்ற நிலை உள்ளுக்குள் இலா நிலைதனில் அவன் நீயாய் அமர்ந்திருக்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அதிகாலை வேளை அது அவ்வாதி கதிரவனவன் இவ்வையகமதில் எழ எத்தனிக்கின்ற வேளை, எத்தனிக்கின்ற வேளையில் என்றும் எழுந்து நிற்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எங்களை எழுந்து நல் வாழ்த்துக்களை வழங்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு புஜண்டனும் கோரக்கனும் நல் வாழ்த்துக்களை இணைந்தார்போல் வழங்கியதில் பேரானந்தம் கொண்டு வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.